சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரையம்பகே தேவி நாராயணே நமோஸ்துதே. SHRISHTI TV நேயர்களுக்கு வணக்கம். அன்பிற்கினிய விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடைபெறும். நண்பர்களும் அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தெய்வ பக்தியும் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு செய்து மகிழ்வீர்கள். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மாத பிற்பகுதியில் குடும்ப பெரியவர்களும் நண்பர்களும் உதவியாக இருப்பார்கள். புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு புண்ணிய ஸ்தலம் செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆனால் உடல் நலத்தில் கவனம் தேவைப்படும். தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அவருடைய உடலில் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். ஆனால் அது உடனே சரியாகிவிடும். தாய் வழி உறவுகளை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அலுவலகத்தில் அதிக பணிச்சுமை ஏற்படுவதால் மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு நல்லது. சிலருக்கு எதிர்பாராத பணி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் காணப்படும். உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமாக செல்ல வேண்டும். ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். மாத பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கை அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களின் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். கணவரின் அன்பும் அவர் வழி உறவினர்களால் நன்மைகளையும் சந்திப்பீர்கள். சிலருக்கு வெளியூர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். அலுவலகம் செல்லும் பெண்மணிகளுக்கு சலுகைகள் கிடைப்பது தாமதம் ஏற்படும். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான நாட்கள் மூன்று, ஆறு, ஏழு, ஒன்பது, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு தேதிகள். அதிர்ஷ்ட எண்கள் நாலு, ஆறு. சந்திராஷ்டம நாட்கள் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகள். இந்த நாட்களில் புதிய நபர்களை சந்திப்பதும் புதிய செயல்களை தவிர்ப்பதும் நல்லது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. புதன்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது, வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வருவது நன்மை தரும். வாழ்க வளமுடன். நன்றி.